நீங்க சாயும் போது பின்னாடி உள்ளவங்க உங்க மேல வருவாங்க, அப்படியே டபக்குன்னு விழுந்துடும். எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கணும். குடிவழி அம்பாள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. செஞ்சோம்னா தவறு தான் கிடைக்கும். நம்ம நல்லது செஞ்சா நல்லது அம்பாள் கொடுப்பா, கெட்டது செஞ்சா கெட்டது தான் கொடுப்பா. அதனால நீங்க ரைட்டு பாருங்க, தீக்குள்ள இறங்கி வர பாருங்க. அப்படியே விடு, அருவா அருவா வருது, அருவா போதும்பா, அப்படியே போதும், அப்படியே எடுத்துக்கணும். கரவை இறங்கி வருது, கரவை இறங்கி வருது, கரவை இறங்கி வருது, கரவை இறங்கி வருது, கரவை இறங்கி வருது. வழிய விடுங்க, வழிய விடுங்க, வழிய விடுங்க, வழிய விடுங்க, வழிய விடு, வழிய விடு, வழிய விடு, வழிய விடு. கரவம் தீக்குழியில இறங்கி வருது, வழிய விடு. அவங்க பாருங்க, அக்கனி சட்டி வருது, குழந்தை குட்டியோட வர்றாங்க. எல்லாரும் வழிய விடுங்க, தயவு செய்து வழிய விடுங்க. ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. எந்த ஊர்லயும் இல்லாதது நம்ம ஊர்ல. கரகம் ஆரம்பத்துல இறங்கி வரும், எல்லாரும் இறக்கி விட்டுட்டு கடைசியிலையும் இறங்கி வரும். ரெண்டு தடவை கரகம் தீக்குழியில இறங்கி வர்றது நம்ம ஊர்ல தான். அம்மா ஓரமா வாங்க, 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 தயவு செய்து ஓரமா வாங்க. வழிய விடு, வழிய விடு, எனக்கு கொடுப்பார், வழிய விடு. தயவு செய்து தீக்குழியில இறங்கி வர்றவங்க எல்லாம் வழிய விடுங்க. வாங்க, அனுப்பு அனுப்பு அனுப்பு. ஓம் சக்தி. நகை நட்டெல்லாம் பத்திரமா பார்த்துங்க, நகை நட்டெல்லாம் பத்திரமா பார்த்துங்க. தயவு செய்து வழிய விடுங்க. அப்பாடே வழிய விடுப்பா ராஜா. அழகாவடி வந்து பாருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஆபடியா அப்பா பிரம்மாண்டமான காவடி. உடை ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. உடுப்பா உடுப்பா, வழிய விடுப்பா. ஓம் சக்தி பராசக்தி. வழிய விடுங்கப்பா, வழிய விடுங்க. காவடி உடுப்பா, காவடி விடு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. எனக்கு அனுப்பிவிடு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. காவடி வந்துட்டே இருக்கு பாருங்க, காவடி வந்துட்டே இருக்கு பாருங்க. அனுப்பிவிடு, அனுப்பி. முடிஞ்சிட்டு அடுத்தது கரவம் திரும்பி மறுபடியும் இறங்கி வரும், வழியை விடுங்க. அடுத்தது.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அனுப்பு அனுப்பி இருங்க, அனுப்பி இருங்க. உள்ள அனுப்புங்க, கரவத்தை உள்ள அனுப்பு, கரவத்தை உள்ள அனுப்பு.